ஆக்டர் அஜித் குமாரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்கில் இருக்கார். ரொம்ப சீக்கிரமாகவே இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை முடிக்க மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண விடாமுயற்சி படத்துக்கான கிளைமேக்ஸ் போர்ஷன் ஷூட்டிங்கான இப்போ போயிட்டுருக்கு. ஸோ ரெண்டுத்தையும் பேரலாக ஷூட் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தால் அடுத்து பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோரை பற்றி சோஷியல் மீடியாவில் ஒரு சின்ன ரூமர் இப்போ போயிட்டுருக்கு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா திரும்பவும் நம்ம தல அஜித்தை வச்சு ஒரு படம் பண்ண போகிறாரு. அதுக்கான பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி நம்ம சிறுத்தை சிவா நம்ம அஜித் குமாருக்கு ஒரு ஸ்டோரி சொல்லிடுறாரு. அது பிடிச்சி போய் நம்ம பண்ணலாம் அந்த மாதிரி பேச்சுவார்த்தை இப்போ போயிட்டுருக்கு. அதாவது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சத்யஜோதி ஃபிலிம்ஸ் வந்து இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இப்போ பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. மேபி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த படத்துக்கான ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண மூவி டீம் பிளான் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்க்கலாம் நம்ம சிறுத்தை சிவாவோட டேரக்ஷன் அடுத்து பார்த்தீங்கன்னா கங்குவா நம்ம சூர்யா வச்சு வரப்போ ஒர்க் இப்போ போயிட்டுருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இந்த படத்துக்காக எவ்வளோ வெயிட் பண்ணீங்க? அதே மாதிரி இந்த சிறுத்தை சிவாவும் ப்ளஸ் நம்ம அஜித் குமாரும் காம்போவும் திரும்பவும் ரிட்டர்ன் ஆனால் எந்த மாதிரி இருக்குது ஃபீல் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே ஃபீல் இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க.